ஜோலார்பேட்டையில் சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் முன்பு சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் சென்னை கோட்டம் பொதுச் செயலாளர் கண்ணையா உத்தரவின்படி, கோட்ட செயலாளர் பால் மேக்ஸ்வெல் ஜான்சன் வழிகாட்டுதலின்படி, கோட்ட தலைவர் யுவராஜ் தலைமையில் 15/7/2024 அன்று காலை 11 மணியளவில் 2004ஆம் ஆண்டு பின்பு வேலைக்கு சேர்ந்த ரயில்வே தொழிலாளர்களுக்கு உத்தரவாதத்துடன் கூடிய பென்ஷன் வழங்க கோரி SRMU AARF union சார்பில் ரயில்வே தொழிலாளர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசை உடனடியாக பழைய பென்ஷன் ஓய்வூதியத்தை அமல்படுத்த கோரியும் புதிய பென்ஷன் ரத்து செய்ய கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உடன் GL கிளை செயலாளர் எஸ் ஜெகன், LRL செயலாளர் ES Balasundar, OL கிளை செயலாளர் செந்தில், தலைமை எடுத்து கிளை செயலாளர் ஜெகன்குமார் 10 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற கோரி ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினார். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
விடமாட்டோம், விடமாட்டோம். புதிய பென்ஷன் திட்டத்தை
புதிய பென்ஷன் திட்டத்தை
தொடர்ந்திட விடமாட்டோம்.
இந்திய ரயில்வே தொழிலாளருடைய பாதுகாவலராக விளங்கக்கூடிய எங்களை எல்லாம் இன்று வரை ஒரு தன்மானத்துடனும் சுயமரியாதையுடனும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர் டாக்டர் என் கண்ணையா அவர்களுடைய ஆணைக்கிணங்க 1/1/2004க்கு பிறகு பணியில் சேர்ந்த இந்த தொழிலாளர் சகோதர சகோதரிகளுக்கு நாசகார திட்டமான இந்த புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து கேரண்டியுடன் கூடிய பென்ஷனை பெறுவதற்காக இன்று சதர்ன் ரயில்வே முழுவதுமாக 3 ஷிஃப்ட்டுகளிலும், அதாவது நள்ளிரவு அதிகாலை 12 மணியிலிருந்து இரவு 12 மணி வரை அனைத்து ஷிஃப்ட்டுகளிலும் சென்னை கோட்டம் உள்பட அனைத்து கிளைகளிலும் பகுதிகளிலும் பகுதி வாரியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. 1/1/2004 அந்த புதிய பென்ஷன் திட்டம் தொடங்கியதிலிருந்து அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியாக அதனை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரே இயக்கம் சதர்ன் ரயில்வே மஸ்தூர் யூனியனும் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்தது. ஆதலால் நாங்கள் இறுதி வரை, இது இறுதிக்கட்ட போர். இந்த மத்திய அரசுக்கு எதிராக நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசு எங்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து கேரண்டியுடன் கூடிய பென்ஷனை கொடுத்தே தீர வேண்டும் என்ற இந்த நேரத்திலே உங்களுடைய வாயிலாகவும் பத்திரிகை நண்பர்களுடைய வாயிலாகவும் பொதுமக்களுடைய வாயிலாகவும் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.